ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரா, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்னும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூல மாமழு, எடுத்த பாதம் நீலமுடி என் திசைக்கு அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவிதானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நாறுமென்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். ஆணவம் செழித்துள்ளே அண்டமும் அகண்டமும் ஆணவம் செழித்துள்ளே அனாதியான மூவரும் ஆணவம் செழித்துள்ளே அகாரமும் மகாரமும் ஆணவம் செழித்துள்ளே அடங்கலாவலுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். நினைப்பதொன்று கண்டிலே நீ இல்லாது வேறில்லை. நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாயை மாயையே அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம். பண்டு நான் படித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம்.